அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். Hair plantation, hair care, hair growth centre இப்படிலாம் இப்போ நிறைய கிளம்பிருச்சுல்ல. இவைகளால் பாதுகாப்பா ஆபத்தா அப்படின்னு நிறைய ஆபத்துகள் வருது. நிறைய ஆபத்துகள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தலையில் அந்த முடி நட போனதுனாலேயே நிறைய டெத்து நடந்துகிட்டு இருக்கு. வெளியில தெரியறது சிலது, வெளில தெரியாமல் நடக்கிறது சிலது. இது வந்து அரசாங்கம் தான் இவங்கெல்லாம் கண்காணிக்கணும். என்ன காரணம்னு கேட்டால், ஒரு காலத்தில் குறைஞ்சபட்ச மருத்துவ தகுதியோடு வந்து எந்த வைத்தியம் பண்ணுவாங்க, ஒரு தலைமுறையோ இல்லை படிச்சுட்டோ வருவாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா, இந்த ஹேர் கேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் வச்சிருந்த சில பேரே அதுக்கான சில சர்டிஃபிகேட்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு வந்து இறங்கிடுறாங்க. தலையை மரக்கடிச்சு அது அப்புறம் அங்கே இருக்கிற முடியெல்லாம் பிடிங்க அந்த இடத்துல நடுறது, இந்த மாதிரி சில ரிஸ்க் எடுக்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாமல் நிறைய பேர் அங்கே போய் மாட்டி நிறைய டெத்து, நிறைய பேருக்கு தலை நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இந்த முடி விஷயத்தை இவ்வளோ சீரியஸ் எடுக்கவே வேண்டாம். எடுக்க எடுக்க தான் அதிகமாக கொட்டும். அப்போது அதுக்கு விக்குக்கு வச்சு எதாவது அட்ஜஸ்ட் பண்ணுங்க, இல்லை தொப்பி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா முன்ன காலங்களில் ஒரே வைத்தியர் எல்லா டிசீஸுக்கும் பார்ப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக வந்துருச்சு. காரணம் என்ன? எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும்னு. எந்த ஒரு மருத்துவர் எல்லாத்துலையும் சேர்த்து பார்க்குறாரோ அதில் தான் ஏதாவது கொஞ்சமாக இருக்கும். இந்த ஸ்பெஷலிஸ்ட்னு வரும்போதே பார்த்தீங்கன்னா அதில் வந்து லாப நோக்கம் மட்டும்தான் இருக்கும். அப்போ இந்த Hair growth சென்டருங்க இன்னைக்கு அதிகமாக வந்துட்டு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, எந்த ஒரு முன் அனுபவம் கூட கிடையாது. நிறைய பேர் மாற்றவங்களை பார்த்தாலே நல்லா தெரியுது. ஆனால் இனிமேல் கவனமாக இருங்க, இந்த மாதிரி சென்டருங்களுக்கு போகாதீங்க.